அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. எப்படி எல்லாரும் சந்தோஷமா சௌக்கியமா நலமா இருக்கீங்களா? அருமையான ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விசு வாபசு வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் நாள். சபரிமலைக்கு மாலை அணிந்து பல பேர் மகிழ்ச்சியாக விரதம் இருக்கிறீர்கள். பல பேர் ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமாக ஐயனோடு கலந்திருக்கிறீர்கள். ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. உங்க வீட்டில் பூஜை நடக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயப்பனுடைய விக்கிரகம் நம்ம வீட்டில் இருக்கிறது. நம்ம ஐயப்பனுடைய படி, ஐயப்பனுடைய படியில் வைக்கக்கூடிய விளக்கு அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படும். பத்திரமா கொண்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்தீங்கன்னா சரி. தேவைப்படுவோர் நமது அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான சுபமுகூர்த்த தினம். மாலை ஆறு பதினொன்று வரைக்கும் திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி. மாலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். காலை பதினொன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் திருதி, அதன் பின்பு சூலம். திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகி ராகு. அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகி குரு. அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதிகாலை ஐந்து மணியோட தைத்துளம் நிறைவு பெறுகிறது சுக்கிரன். அதன் பின்பு மாலை ஆறு பத்து வரைக்கும் கரசை சந்திரன். அதன் பின்பு வணிசை காரணம் சூரியன். புட்டபர்த்தி சாய்பாபா அவருடைய பிறந்த தினம். புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தவர். அவருடைய ஆசிரமம் எனக்கு மிகவும் பிடித்த ஆசிரமம். பெங்களூர்ல இருக்கு. நான் அடிக்கடி போயிட்டு வரேன். நம்ம சுகர்ல தான் அவங்க தான் நம்மளை அழைச்சிட்டு போவாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அன்பர்களே, நீங்களும் அவருடைய அருளாசி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நல்லா மனமாற வேண்டிங்க. வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு கடகத்துல உச்சம், கேது சிம்மத்தில், புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் துலாம்ல, சூரியன் செவ்வாய் விருச்சிகத்துல, சந்திரன் தனுசுல, ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம்.
முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை, முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.